ஒரு மாதம் கிராமத்தில் இருந்தேன். ஒரு நாலு நாளாக தான் சிட்டியில் இருக்கேன். சிட்டிக்கு வந்திருக்கேன். இந்த நாலு நாளில் என்னோட உடம்புல ஏற்பட்ட மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா அபாரமானது. இது உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் கிராமத்துல இருந்து சிட்டிக்கு வர்றவங்களால இது புரிஞ்சுக்க முடியும். நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான காற்றை பற்றி தான் பேசுகிறேன். இப்போ ஒரு மாதம் ரொம்ப சுத்தமான அற்புதமான காற்றில் இருந்துட்டு இப்போ திடீர்னு நகரப்பகுதிகளுக்கு வர்றப்ப என்ன ஆகுதுன்னா, என்னுடைய பாடி அண்ட் மைண்டில் நிறைய சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்குது. என்னோட எனர்ஜி லெவல் ரொம்ப குறையுது. என்னோட எனர்ஜி லெவல் ரொம்ப குறையுது. என்னுடைய மைண்டும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலைக்கு மாறுது. உங்களுக்கே தெரியும், சிட்டி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா சுத்தமான காற்று ரொம்ப ரொம்ப குறைவு, ரொம்ப கம்மி. நம்ம உடல் எதில் இயங்குதுன்னு கேட்டிங்கன்னா அதிகமான காற்று தான் நமக்கு வந்து முதல் உணவாகவே இருக்குது. அப்போது நல்ல ஃபியூவல் கொடுக்காத நேரத்தில் என்ன ஆகும், உங்களுக்கு உடம்பு டவுனாக தான் ஆகும். சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய நோய்கள் வரத்துக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். சுத்தமான காற்று, நல்ல பிராணவாயு கிடைச்சாதான் மூளையும் சுறுசுறுப்பாக இயங்கும். அப்போது நமக்கு பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்து வர ஆரம்பிக்கும், மன அமைதி கிடைக்கும், தெளிவான எண்ணங்கள் இருக்கும். சிட்டியில் சுத்தமான காற்று இல்லைங்கிறதுனால என்ன ஆகும், கண்டிப்பாக உங்களுக்கு எண்ணங்கள் டவுனாக தான் ஆக ஆரம்பிக்கும். இது வந்து கிராமத்தில் இருந்துட்டு சிட்டிக்கு வந்து உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்களை அனுபவித்து நான் சொல்கிற ஒரு பதிவு.